வணக்கம் நண்பர்களே. 2007இல் வெளிவந்த சிவாஜி rajinikanth shreya நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். பொதுவாக சினிமாவில் ஒரு நட்சத்திர நாயகன் ஆயுள் அதிகபட்சமாக 20 வருடம்தான் இருக்கும். அதற்கு பிறகு அந்த ஹீரோ குணச்சித்திர நடிகனாகவோ அல்லது அப்பா கதாபாத்திரத்திற்கோ மாறி இருக்கக்கூடும். அந்த ஹீரோ தனது அறிமுகத்தின் போது ஏற்படுத்தும் அதிர்வை தாண்டி ஓர் உச்சக்கட்ட வளர்ச்சியை அவரால் ஒரு கட்டத்தில் தொட முடியும். அதுதான் அந்த நடிகரின் பீக் பீரியட். ரஜினிக்கு முரட்டுக்காளை, பில்லா திரைப்படங்கள் ஒரு விதமான அதிர்வை ஏற்படுத்தியது. பிறகு பாஷா படம் வந்து அவருக்கு பீக் பீரியடை தொடங்கி வைத்தது. அந்த பீக் பீரியட் படையப்பா வரை தொடர்ந்தது. பாபா படம் தோல்வியை தழுவிய போது இனி ரஜினி காலி அப்படின்னு பேச்சு வந்தது. ஆனால் சந்திரமுகியில் சாதித்து காட்டினார். பாட்ஷா வெளிவந்து கிட்டத்தட்ட 12 வருடங்களுக்கு பிறகு சிவாஜி ரிலீஸ் ஆன போதும் அதே பரபரப்பு, விறுவிறுப்பு. இது ரஜினிக்கு இரண்டாவது பீக். எல்லா நட்சத்திர நடிகர்களுக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு அமையாது. ரஜினியே எதிர்பார்க்காத அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு இது. ஆனால் இந்த அதிரடி மாற்றம் ஓவர் நைட்டில் நடந்துவிடவில்லை. இதற்காக அவர் நிறைய வியர்வை சிந்தியிருக்கிறார். கரடுமுரடான பாதைகளை கடந்து வந்திருக்கிறார். காயங்கள், சிராய்ப்புகள் பட்டிருக்கிறார். சிவாஜி ராவ் கெய்க்வாட், ரஜினி சிவாஜி இந்த மூன்று காலகட்டத்தையும் கடந்து வந்த அவர் நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. கடவுள் இப்போது உங்களுக்கு கண்முன்னே தோன்றினால் ஒரே ஒரு நாள் தான் ரஜினிகாந்தாக இருக்க வேண்டும் என வரம் கேட்டு பாருங்கள். அப்போது புரியும் இப்போது ரஜினி இருக்கும் உயரம். நீங்கள் ரஜினியாக மாறிய அடுத்த சில வினாடிகளிலேயே சூப்பர் ஸ்டார் ரஜினியாக இருப்பது அவ்வளவு சாதாரணமான காரியமல்ல என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த சிம்மாசனம் மீது இருக்கும் ரசிகர்களின் எதிர்பார்ப்புகள், அரசியல்வாதிகளின் நெருக்கடிகள் அந்த அளவுக்கு சவாலானவை. 1975ஆம் ஆண்டில் அபூர்வ ராகங்கள் படத்தில் அறிமுகமான ரஜினி கால் நூற்றாண்டுகளை கடந்த பிறகும் இன்னும் தனது கதாநாயக சிம்மாசனத்தை, ஹீரோ கிரீடத்தை இழக்காமல் இருக்கிறார். இவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தும் கூட அவர் ஏன் இரவு பகல் பார்க்காமல் உழைக்க வேண்டும்? இதற்கு இருக்கும் ஒரே காரணம் தன்னுடைய ரசிகர்களை திருப்திப்படுத்த வேண்டும். பணம் கொடுத்து தியேட்டருக்கு வரும் ரசிகர்கள் ஏமாந்து போய்விடக்கூடாது என்கின்ற அக்கறைதான் அவரை இன்னும் கம்பீரம் குறையாமல் வைத்திருக்கிறது.
ஒரு ஸ்டாருக்கு அழகான தோற்றம், நல்ல நிறம், சராசரியான உயரம், விதவிதமான நடிப்பு, சிக்ஸ் பேக் உடல் என இப்படி பல சமாச்சாரங்கள் தேவை. ஆனால் இவை எதுவுமே இல்லாமலேயே ரஜினியை சூப்பர் ஸ்டாராக கொண்டாடுகிறார்கள் ரசிகர்கள். இந்தியாவிலேயே அதிக ரசிகர் மன்றங்கள் கொண்டிருந்த நட்சத்திரமாக முன்பு எம்ஜிஆர் இருந்தார். அவருக்கு பிறகு அந்த பெருமைக்குரிய நட்சத்திரமாக ரஜினி இருக்கிறார். ரஜினிக்கு ஏறக்குறைய 80,000 ரசிகர் மன்றங்கள் இருக்கின்றன. வெளிநாட்டிலும் ரசிகர் மன்றங்களை கொண்டிருக்கும் ஒரே நட்சத்திரம் ரஜினி மட்டும்தான். முத்து படம் மூலமாகத்தான் முதன் முதலாக ஜப்பானில் ரசிகர் மன்றம் வைக்கப்பட்டது. இராணுவ படை போல ரஜினிக்கு ரசிகர் படை இருப்பதால் தனது ஒவ்வொரு அடியையும் அவர் நிதானமாகவே எடுத்து வைத்தார். காரணம், அவரது ஒவ்வொரு அசைவையும் ரசிகர்கள் மிகவும் உன்னிப்பாக கவனித்து வந்தனர். ஆகவே படத்துக்கு படம் ஏதாவது ஒரு புதுமையை செய்து ரசிகர்களை புல்லரிக்க செய்து கொண்டே இருந்தார் ரஜினி. சந்திரமுகியின் சாதனையை மிஞ்சும் அளவுக்கு தனது அடுத்த படம் பிரம்மாண்டமாக அமைய வேண்டும் என்பதற்காகவே 2 வருடங்கள் அமைதி காத்த ரஜினி பிரம்மாண்டத்துக்கு பெயர் போன இயக்குனர் சங்கரோடு கூட்டணி வைத்து கொண்டார். ரஜினியும் சங்கரும் முதல்வன் படத்திலேயே இணைய வேண்டியது. ரஜினியை மனதில் வைத்துத்தான் முதல்வன் கதையை உருவாக்கினார் சங்கர். ஒரு நாள் முதல்வர் என்கின்ற அந்த புதுமை ரஜினிக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் அப்போதிருந்த அரசியல் சூழ்நிலைகளால் அதில் நடிக்க தயங்கினார் ரஜினி. முதல்வன் படத்தில் முடியாமல் போன விஷயம் சிவாஜியில் கைகூடியது. பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்ட அம்பாசிடர் சங்கர் இயக்க, பொன்விழா கண்ட ஏவிஎம் நிறுவனம் தயாரிக்க, ரஜினி shreya ஜோடி கலக்க, சிங்கத்தின் சீற்றத்தோடு கிளம்பிய சிவாஜி படம் சரித்திரம் குறித்த படமாக அமைந்தது. கருத்தான கதை, பிரம்மாண்டமான காட்சிகள், பரவசப்படுத்தும் பாடல்கள், சர்வதேச அளவில் வியாபாரம் என எல்லா கோணத்திலும் சாதனை படமாக அமைந்தது சிவாஜி. ரஜினி தனது தந்தைக்கும் மேலாக மதிக்கும் நடிகர் திலகம் சிவாஜியின் பெயரை வைத்ததோடு அவரின் வாரிசு பிரபுவையும் இதில் நடிக்க வைத்து சிவாஜி குடும்பத்தின் மேல் வைத்திருக்கும் அபிமானத்தை அகலப்படுத்தினார். இனி சிவாஜி திரைப்படத்தின் கதை. அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்து கோடி கோடியாக சம்பாதிக்கும் ரஜினி அந்த பணத்தை தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு பயன்படும் விதமாக இலவச கல்வி மற்றும் மருத்துவமனை கட்ட தீர்மானிக்கிறார். இதற்கு அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் ஆகியோர் நந்தியாக நிற்கிறார்கள்.
சிவாஜியின் திட்டம் நிறைவேற பெரிய தொகை லஞ்சமாக கேட்கிறார்கள். லஞ்சம் கொடுத்து காரியம் சாதிக்க விருப்பம் இல்லை என்றாலும் ஏழைகளுக்கான திட்டம் என்பதால் அதற்கு சம்மதிக்கிறார். கல்வி மருத்துவமனையை மிகப்பெரிய வியாபாரமாக நடத்தி வரும் ஆதிகேசவன், அதாவது சுமன், ரஜினியின் இந்த இலவச திட்டம் வெற்றி பெற்றால் தனது வியாபாரம் படுத்துவிடும் என அஞ்சுகிறார். ஆகவே அரசியல் செல்வாக்கு, பணபலம், படைபலம் இவற்றால் ரஜினியின் திட்டங்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்துகிறார். ஆதிகேசவன் போடும் கெட்ட ஆட்டத்தில் தனது சொத்துக்களை இழந்து நடுத்தெருவுக்கு வருகிறார் ரஜினி. அப்போது ஆதிகேசவன் பிச்சையாக போடும் ஒற்றை ரூபாய் காசை மூலதனமாக வைத்து மறுபடியும் அசுர வேகத்தில் முன்னேறி ஆதிகேசவனுக்கு சிம்ம சொப்பனமாகிறார் ரஜினி. இந்த முறை சிவாஜியின் உயிருக்கு குறிவைக்கிறார் ஆதிகேசவன். அப்போது உயிர் பிழைத்து புனர்ஜென்மம் எடுத்து இழந்த சொத்துக்களை மீட்டு கருப்பு பண முதலைகள் எல்லோரையும் வீதிக்கு கொண்டு வந்து தனது ராஜ்யத்தை நிறுவி ஏழை எளிய மக்களுக்கு இலவச கல்வி மருத்துவம் வழங்குவது வரையிலான பரபரப்புக்கள் விறுவிறுப்புக்கள் தான் மீதி கதை. கோலிவுட்டின் காஸ்ட்லி டைரக்டர் சங்கரும் ஸ்டைல் கிங் ரஜினியும் கூட்டணி வைத்து ஹாலிவுட் பாணியில் மிகவும் ஸ்டைலான ஒரு படமாக செதுக்கி எடுத்திருந்ததால் தமிழ் ரசிகர்கள் சிவாஜியை சிகரம் ஏற்றினார்கள். இதில் ரஜினி இளமையாகவும் மிக மிக அழகாகவும் இருந்தார். 25 வருடங்களுக்கு முன்பு இருந்த ரஜினியை பார்த்த பரவசத்தில் ரசிகர்கள் துள்ளி குதித்தார்கள். சிவாஜியை பொறுத்தவரை தன்னை சங்கர் இடத்தில் ஒப்பு கொடுத்திருந்தார் ரஜினி. எனவே ஒவ்வொரு பிரேமையும் பார்த்து பார்த்து செதுக்கி எடுத்து பிரம்மாண்டமான படைப்பாக கொடுத்தார் இயக்குனர் சங்கர். ஒப்பனையில் இளமை, பாடல்களில் நடனத்தில் இனிமை, கண்ணாடி மாளிகை, அரண்மனை என கலை நயத்தில் பிரம்மாண்டம், ஹாலிவுட் தரத்தில் தொழில்நுட்பம், இப்படி சிவாஜியின் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். முன் கதையில் சிவாஜி, பின் கதையில் எம்ஜிஆர் என இரண்டு அவதாரம் எடுத்து அசத்தினார் ரஜினி அவர்கள். நெற்றியில் வந்து விழும் கற்றை முடி, வாலிப தோற்றம், கோட் ஷூட்டில் வலம் வந்து பாஸ் சிவாஜி ரோலும் சரி, கிளைமாக்ஸுக்கு முன்பாக மொட்டைத்தலை, நீளமான கோட்டுடன் தோன்றும் மொட்டை பாஸ் எம்ஜிஆர் ரோலும் சரி, ரஜினி தனது நடிப்பு முத்திரையை பதித்தார். ஸ்ரேயாவை காதலிப்பதற்காக அவரின் வீட்டிற்கே போய் வாங்க பழகலாம் என அலம்பல் செய்து கலகலக்க வைக்கும் ரஜினி வில்லன் சுமனிடத்தில் மோதும் இடங்களில் பேரை காட்டால சும்மா அதிரதில்லை என பஞ்ச் வைத்து அதிரவும் செய்தார். சொத்துக்களை இழந்து நடுத்தெருவுக்கு வந்த ரஜினிக்கு வில்லன் சுமன் ஒற்றை ரூபாய் நாணயத்தை பிச்சையாக போட அதை எடுத்து பூ விழுந்தா பூ பாதை, தலை விழுந்தா சிங்கப்பாதை என்றபடி படு ஸ்டைலாக சுண்டிவிட தலை விழுகிறது. அவர் ஒவ்வொரு முறையும் நாணயத்தை சுண்டிவிட ரசிகர்கள் ஆரவாரம் செய்து திரை அரங்கத்தையே அதிர வைத்தனர். இதே போல மொட்டை தலையில் விரல்களால் தட்டும் ஸ்டைலுக்கு ரசிகர்கள் மத்தியில் விசில் பறந்தது. சிவாஜி படத்தை பார்க்க வந்த ரசிகர்களில் பலர் மொட்டை பாஸ் கெட்டப்பில் வந்து ஆச்சரியப்படுத்தினர். பாவாடை தாவணியில் குடும்ப பாங்கான தோற்றத்தில் வந்து பரவசப்படுத்திய shreya பாடல் காட்சிகளில் அல்ட்ரா மாடர்ன் கேலாக மாறி கிளாமர் காட்டி கிறங்க வைத்தார். நான் ஒரு சாய்பாபா பக்தை. சிவாஜியில் ரஜினிக்கு ஜோடியாக நடிக்க வாய்ப்பு கிடைச்சதே பாபா எனக்கு கொடுத்த கிஃப்ட்டுன்னு தான் நினச்சேன். தெலுங்கில் ஹிட்டான ஹீரோயின், ஆனால் தமிழில் நான் நடித்த 2 படங்கள் சரியாக போகாததால் இங்கே ராசி இல்லாத நடிகைன்னு சபிக்கப்பட்டேன். அந்த நேரம் பார்த்து தான் சிவாஜி படம் கிடைச்சது. சிவாஜிக்காக நான் 110 நாட்கள் கால் ஷீட் கொடுத்திருந்தேன். அதில் 108 நாட்கள் ரஜினி சாருடனேயே இருந்தேன். வேறு எந்த நடிகைக்கும் இவ்வளவு நாள் அவருடன் ஷூட்டிங்கில் இருந்திருக்கவே முடியாது. இது எனக்கு மட்டுமே கிடைச்ச கிரேட் கிஃப்ட். சிவாஜி பட அனுபவம் பற்றி சிலிர்ப்புடன் சொன்னார் shreya அவர்கள். ஆதிகேசவனாக வந்து அதகலம் பண்ணும் சுமன் வில்லத்தனத்தில் வெளுத்து கட்டினார். படம் முழுக்க ரஜினியுடன் சேர்ந்து கொண்டு காமெடி கபடி ஆடினார் விவேக். ஸ்ரேயாவின் அப்பா பட்டிமன்றம் ராஜா, எதிர் வீட்டுக்காரர் சாலமன் பாப்பையா ஆகியோரும் காமெடிக்கு கை கொடுத்தனர். இயக்குனர் சங்கர் கற்பனை செய்து வைத்திருந்த பிரம்மாண்டத்தை கேமரா வழியாக கொண்டு வந்த ஒளிப்பதிவாளர் KV Anand, அசத்தலான அரங்கம் அமைத்து தந்த கலை இயக்குனர் தோட்டா தரணி, சண்டை காட்சிகளில் சாகசம் காட்டிய பீட்டர் ஹைன் போன்ற கலைஞர்களின் உழைப்பு சிவாஜியை சிகரம் ஏற்றியது. AR ரகுமானின் இசைத்துள்ளலில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் அடித்தது. ரஜினியின் திரை வரிசையில் சிவாஜி திரைப்படத்திற்கென தனி ஒரு சிம்மாசனமே போட்டு தரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.